எந்த teammateகு இப்படி நடக்கவே கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு டீமுக்குள்ள ரெண்டு யூடியூப் இருந்தா இது நடக்கவே கூடாது. கண்டென்ட் இருக்கா சண்டை போறோம். உனக்கு கண்டென்ட் கிடைச்சா எனக்கு கண்டென்ட் கிடைக்குது. இந்த மேட்ச் ஃபுல்லா ஏன்டா தெரியும் ஓசியை எனிமி தூக்கிட்டு போயிட்டு அந்த ஓசிக்கல. இந்த மேட்ச் பூரா அப்படியே நடந்துட்டு இருக்கும்.
Flashback.
இந்த இடத்துல ஒரு நாக்கு அடிச்சுன்னு சொல்லி வேகமா ஏறிட்டு நான் லேண்ட்மைன் வச்சுட்டே இருந்து பவர் மாட்டிக்கிச்சு. ஐயோ லேண்ட்மைன் அடிக்கும் போது அவன் தான் எல்லா கில்லும் பார்த்தா டப்புனு போய் நாக்கு ஏறியா. வாழ்க்கையே வெறுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. போச்சு ப்ரோ, நாக்கு ரிவே பண்ணிட்டு இருக்கேன். வந்து அடி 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 கரெக்டாக அடிக்கும் போது நாக்கு ரிவே பண்ணிடுவேன். வாழ்க்கை கில்லுமே எனக்கு வந்துடும். வாழ்க்கையே வெறுத்துங்க.
End of flashback.
அந்த கில்ல நீ அடிச்சு இந்த கில்ல பாரு, என் கில்லையா ஓசி கில்ல அடிக்கிறாங்க. அவன்கிட்டே போய் அடிக்கிற பொழக்கிறேன்னு சொல்லிட்டு கிட்ட ஏறிக்கிட்டு இருக்கேன் டக்கு டக்குட்டு. சரி நம்ம லாங்ல இருந்து கவர் கொடுப்போம் அவனுக்கு சொல்லிட்டு பார்க்க பாட்டு மாதிரி தான் இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி மாட்டாரா அசால்ட் அடிக்கலாம் ஏறினா டப்புன்னு செத்து போயிடலாம்னு சொல்லி வாய முடியலங்க. சொல்றதை கொஞ்சமாச்சும் கேட்கணும். டப்பு டப்புன்னு நாக்காரன் போயிட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏதோ புடுங்க போறேன்னு சொன்னீங்களே சார், என்ன சார் புடிக்கிட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு அது சிரிச்சுக்கிட்டா ப்ரோ அடி ப்ரோ, நீ ரிவ்யூ பண்ண வந்து அடிக்கிறேன் ப்ரோ. நீ புடுங்கவே முடியாது, ஜோன் கிட்ட வந்துருச்சு, அவங்கள அடிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நானே அவங்கள பிளான் பண்ணி முடிச்சுக்கிறேன். ரெண்டு பேருக்கு நூறு நூறு கொடுத்து ஒரு டேமேஜ் கொடுத்துருவேன். எஸ்பிடி ஒய் இருக்கு வராங்க வெஸ்ட்ல போல நூறு நூறுன்னு போகுது. நான் இதை தூக்கி போட்டு போறேன், அவன் அதுக்கு மேல பாட்டா இருப்பேன் போல. ஏ இதுலயே நிக்கிறேன், அதுல பத்து பத்தா போக முன்னாடி வெயிட் பண்ணிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டாக் ஏரியா இவன் அதுக்குள்ள போல வாழை போட்டு தான் ரிவ்யூ பண்ணுங்க. பாக்கால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.